ஹலோ காய்ஸ், நம்ம அவளோட எதிர்பார்த்த பிக் பாஸ் சீசன் 9 உடைய ப்ரோமோ 2 வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஆக்சுவலாக ப்ரோமோ 1 ரிலீஸ் ஆகும்பொழுது பயங்கர ஹாப்பி. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரவாயில்லடா இந்த சீசனுக்கான வேலையை ரொம்ப குயிக்காக வந்து ஆரம்பிச்சிட்டிங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ரொசீஜராக போகிறாங்க. ஃபஸ்ட்டு லோகோ லான்ச்சு, அதுக்கப்புறம் ப்ரோமோ லான்ச் அப்படின்னு சொல்லி வந்து போகிறாங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து இருந்தது. ஸோ அதே விதத்தில் தான் லாஸ்ட் வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா லோகோ லான்ச் வந்து பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப டீசெண்டாக டிசிப்ளினாக வந்து இருந்தது. பயங்கரமாக சொல்கிற அளவுக்கு இல்லைனாலும் டீசென்ட் அண்ட் டிசிப்ளினாக வந்து இருந்தது. அதனை தொடர்ந்து நேற்றுக்கு வந்து ப்ரோமோ 2 வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரோமோ 2ல் வந்து விஜய் சேதுபதி அவர்கள் சில கேள்விகள் வந்து எழுப்புறாங்க. அந்த கேள்விகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நம்மளே வந்து எழுப்பிக்கிற மாதிரி வந்து இருக்குது. ஸோ ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவ்வளோ மெனக்கெட்டு அந்த ப்ரோமோ வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. அப்படி தான் நம்ம வந்து சொல்லி ஆகணும். ஏன்னா இப்போ ஜேசிபி வந்து ஒரு வேலை செய்யுது அப்படின்னா அந்த விஷயத்தை வந்து நம்ம உற்று நோக்கி வந்து பார்த்துட்டு இருப்போம். ஆனால் வந்து யாருக்காவது அடிபட்டிருக்கு இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கா அதை நம்ம கண்டுக்காமல் வந்து போயிட்டுருப்போம். ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து படம் பார்க்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா படத்தை மட்டும் தானே பார்க்கணும். ஆனால் ஃபோனை பார்த்துக்கிட்டு ரீல்ஸ் வந்து பார்க்குறாங்க. இதெல்லாம் என்ன விதம் அப்படின்றது எனக்கு வந்து சுத்தமாக புரியல அப்படிங்கிற மாதிரி கேள்விகள்லாம் வந்து விஜய் சேதுபதி எழுப்புறாரு இல்லையா? ஸோ அதெல்லாம் நிஜமாகவே நமக்கே எழுப்புற மாதிரி தான் வந்து இருக்கு. ஏன்னா நம்மளே வந்து அன்றாட வாழ்க்கையில் அப்படி தான் இருப்போம். எங்கே சீரியஸாக இருக்கணுமோ அங்கே சீரியஸாக இருக்க மாட்டோம். எங்கே வந்து நார்மலாக இருக்கணுமோ அந்த இடத்துல நார்மலாக இருக்க மாட்டோம். எந்த இடத்துல கோவப்படணுமோ அந்த இடத்துல கோவப்பட மாட்டோம். எல்லாத்தையும் ஆப்போசிட்டாக வந்து செஞ்சுட்டே வந்து இருந்துட்டு இருப்போம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாப்புல நம்ம விஜய் சேதுபதி அவர்கள். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து பில் எடுத்துகிட்டு வந்து நீட்டுவாப்புல. அந்த பில்லுக்கு வந்து ஒரு பஞ்ச் பண்ணுவாப்புல ஒரு ஆள். அந்த பஞ்ச் பண்ணுறதை வந்து இதுக்கு எதுக்குங்க பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அவங்க சொன்னாங்க நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்கும். ஸோ அப்படி சொல்லும் பொழுது ஏதோ ஒரு விஷயத்தில் யாரோ ஒரு ஆள் வந்து நம்மளை வந்து பார்த்திங்கன்னா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதை வந்து அப்படியே காமிச்சிருப்பாப்புல. ஸோ அதுக்கடுத்து முக்கியமான விஷயம் என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிராஃபிக்கை பற்றி ஒரு விஷயம் வந்து சொல்லியிருப்பாப்புல. அது என்னென்னா, ரெட் சிக்னல் வந்துச்சு அப்படின்னா எல்லாருமே வந்து ஸ்டாண்டிங்கில் வந்து இருப்பாங்க, எல்லாருமே நிற்பாங்க. எல்லாரும் எப்படா வந்து க்ரீன் சிக்னல் விழும் அப்படின்னு சொல்லி தான் வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. அது வரைக்கும் அமைதியாக இருப்பாங்க. ஹாரன் வந்து அடிக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் வண்டி வந்து மூவ் பண்ண மாட்டாங்க, ரேஸ் பண்ண மாட்டாங்க, அப்படிலாம் வந்து இருக்கும். அப்படியெல்லாம் இருக்கும்போது திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் சிக்னல் விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஹாரனையும் அடிச்சுக்கிட்டே வந்து இருப்பாங்க. எப்போ எட்ரா டேய் சீக்கிரம் எட்ரா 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 அப்படின்னு சொல்லி. ஸோ அப்போது நீங்கள் வெயிட் பண்ணது எதுக்காக? திடீர்னு வந்து க்ரீன் சிக்னல் விழுந்ததுக்கப்புறம் நீங்கள் ரியாக்ட் பண்ணுறது எதுக்காக? அதான் க்ரீன் சிக்னல் விழுந்துருச்சுல, எப்படி நீங்கள் போக தானே போகிறீங்க? அப்படி இருக்கும்பொழுது ஏன் அவசரப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரி பலவிதமான விஷயங்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லியிருக்காங்க அந்த ப்ரோமோ 2ல். எனக்கு ரொம்ப முக்கியமான விஷயமா பட்டது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பேங்க்கில் போயிட்டு ஒருத்தர் வந்து கேள்வி கேட்பாங்க. அதுக்கு வந்து அந்த பேங்க் ஆஃபீஸர் வந்து சொல்லுவாங்க. பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, காது கேட்காது அவங்களுக்கு, காது கேட்காததுக்கு வந்து கண்ணாடியை கழட்டுவாங்க. ஸோ அப்போது காது கேட்கணும் அப்படின்னா கண்ணாடியை கழட்டணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பெண் வந்து பார்த்திங்கன்னா கார் ஓட்டிகிட்டு இருப்பாங்க. அவங்க ரிவர்ஸ் வரணும் அப்படின்ற போது வந்து காரில் வந்து பயங்கர சவுண்டாக இருக்கும். ஸோ அதை வந்து சவுண்டை குறைச்சிட்டு பின்னாடி வந்து வருவாங்க. ஒரு வேளை சவுண்டை குறைச்சதுனால தான் பின்னாடி வர முடியுமோ அப்படிங்கிற மாதிரி கேள்விகள்லாம் தான் எழும். ஸோ அந்த மாதிரி நம்ம கான்ட்ராஸ்ட்டாக நிறைய விஷயங்களை வந்து பண்ணிக்கிட்டே இருப்போம். சம்மந்தமே இருக்காது. வாழ்க்கையில் முன்னேறத்துக்கும் வேறு ஒரு வழிகள் இருக்கும். ஆனால் அதை விட்டு வேறு ஏதோ ஒரு விஷயத்தை வந்து இதை பண்ணாதான் நம்ம வந்து இதில் வந்து சாதிக்க முடியும், இதை பண்ணாதான் நம்ம இதை வந்து அடைய முடியும் அப்படின்னு சொல்லி வேறு ஒரு ட்ராக்கை வந்து நம்ம எப்பவுமே யூஸ் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ப்ரோமோவில் உள்ளடக்கி ரொம்ப அழகாக எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காப்புல Vijay Sethupathi. And Bigg Boss season 9 டீமுக்கு வந்து மிகப்பெரிய ஹேட்ஸ் ஆப். ஏன்னா ப்ரோமோவை பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வந்து இந்த சீசன் வந்து இருக்க போகுது, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கண்டென்ட் வந்து கிடைக்க போகுது, எந்த மாதிரியான கண்டஸ்டன்ட் வரப்போகிறாங்க அப்படின்றதுக்கு மிகப்பெரிய ஒரு எக்ஸாம்பிள் தான் இந்த ப்ரோமோ. ஏன்னா அது வந்து ஒரு ப்ரொமோஷன் தான், மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது தான். ஸோ அதை வந்து ரொம்ப அழகாக அட்ராக்டிவாக பண்ணிட்டாங்க அப்படின்னா மக்கள் வந்து டே ஒன்லேருந்தே வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து வந்துருவாங்க. It's means உட்காந்து வந்து பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயத்தை கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் விஜய் சேதுபதி சொல்லவே தேவையில்லை, அவருடைய பாணியில் அவர் பக்காவாக வந்து பண்ணியிருக்காரு. ஸோ இந்த சீசன் வேறு லெவலில் ஹிட் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நம்பிக்கையாகவும் வந்து இருந்துகிட்ருக்கு ஆஸ் எ ரிவ்யூவராக. ஏன்னா விஜய் சேதுபதி அவர்களுக்கு லாஸ்ட் சீசனில் வந்து ஃபஸ்ட்டு சீசன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் வந்து கொஞ்சம் தட்டு தடுமாறினாலும் கொஞ்சம் பேக் டு the form மாதிரி ஓரளவுக்கு நல்லாவே பண்ணி விட்டாப்புல. அதுக்கப்புறம் இப்போது சீசன் 2 வந்து கிடச்சிருக்கு, அதாவது அவருக்கு சீசன் 2 வந்து கிடச்சிருக்கு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அதை எவ்வளோ தூரம் பயன்படுத்திக்கணும், எவ்வளோ தூரம் அவர் வந்து பயங்கரமாக காமிச்சிக்கணும் அப்படின்றதுல அவரும் ரொம்ப ஷோகேஸபிளாக வந்து இருப்பார் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதே இல்லை. ஸோ அதை எப்படி பண்ண போகிறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். அண்ட் விஜய் சேதுபதி ஆல்ரெடி வந்து சொல்லியிருக்காப்புல, இது வந்து டேரெக்டாக மக்கள்கிட்டே நான் போய் பேசுகிற மாதிரி வந்து இருக்குது, மக்கள்கிட்டே நான் உரையாடுற மாதிரி வந்து இருக்குது, தினம் தினம் நான் மக்கள்கிட்ட போகிறேன். ஸோ அதனால் இது ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு, ஒவ்வொருத்தரும் வேறு மாதிரியெல்லாம் யோசிக்கிறாங்க, அதெல்லாம் நான் வந்து பார்க்கும் பொழுது அதை வந்து நான் கன்சோல் பண்ணும்பொழுது எனக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து அவங்ககிட்ட இருந்து நான் கற்றுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் இந்த சீசன் வேறு லெவலில் வெறித்தனமாக இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் நான் நினச்சிக்கிறேன். ஸோ நீங்கள் அப்படி வெயிட் பண்ணுறீங்களா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலான சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.